தில்லைப்பால் சித்தர்கள் பயன்படுத்திய அதி அற்புதமான ரசவாத பௌதீக விஞ்ஞானத்துக்கு பயன்படக்கூடிய தில்லைப்பால். இந்த தில்லை மரத்திற்கு மூஞ்சி வீங்கி மரம் என்று மற்றொரு பெயர். இந்த மரத்திற்கு அடியில் நின்றாலே கை கால் ஊதும், மூஞ்சி என்று சொல்லக்கூடிய முகம் ஊதும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பால் கண்ணிலே பட்டால் கண் உடனே குருடாக போகும். இது ஆலாகால விஷத்திற்கு சமமானது. அதேபோல் சிவபெருமானின் அருள் பெற்ற அதி அற்புத பஞ்சாட்சர பஞ்ச பாசானங்களை கட்டக்கூடிய, கொல்லக்கூடிய, அமிர்த கலையாக்கக்கூடிய மகா மருந்து பஞ்சபாசானங்கள் என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர தத்துவம் வீரம், பூரம், லிங்கம், ரசம், கந்தகம் ஆகிய 5 பாசானங்களை கொல்லக்கூடிய, முப்பு என்று சொல்லக்கூடிய முப்பு நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ரசவாத பௌதீக விஞ்ஞானம். இதோ இந்த தில்லை அமிர்தம் என்று சொல்லக்கூடிய தில்லை அமிர்தம் எடுக்கப்படுகிறது. நடராஜருடைய அனுகிரகத்தால், சிதம்பரம் நடராஜருடைய அனுகிரகத்தால், அந்த பொற் சபையிலே வீற்றிருக்கக்கூடிய தில்லை அம்பலன் அனுகிரகத்தால் பல இடர்பாடுகள், பல சோதனைகளை கடந்து இந்த தில்லை மரத்தை கண்டெடுத்தோம். சித்தர்கள் பொற்பாதங்களை வணங்குகின்றோம், நடராஜருடைய பொற்பாதங்களை வணங்குகின்றோம். இதோ தில்லைப்பாலை எடுத்துக்கொண்டிருப்பவர் பிரம்மஸ்ரீ ஆனந்த சுவாமிகள் தில்லைப்பாலை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆதார அறநெறி சிவஞான சபை சிவஸ்ரீ கஜேந்திர சுவாமிகள் இதன் அருகிலே இருந்து சிவனை வேண்டி இந்த தில்லைப்பாலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மெய்யன்பர்கள் அனைவரும் கண்டு கழிக்க இதை பதிவு செய்கிறோம். இந்த செடிக்கு அருகில் மக்கள் வருவதற்கே மிக மிக பயப்படுகிறார்கள். யாரும் இந்த தில்லை மரம், தில்லை செடி அருகே வருவது கிடையாது. அப்பேற்பட்ட அந்த தில்லைப்பாலை எடுத்து கொண்டிருக்கிறோம், மெய்யன்பர்கள் காண வேண்டும் என்பதற்காக.
பூரக்கட்டு பசும்பாலில் சுத்தி, எட்டிப்பாலில் சுத்தி, கொடிகள்ளிப்பால் சுத்தி. பிறகு பூரத்தை பசும்பாலில் கட்டி, எட்டிப்பாலில் கட்டி, கொடிகல்லில் கட்டி, அதன் பிறகு உப்பு சுண்ணத்தை தந்து பூரக்கட்டு முடிந்த பிறகு எம்பெருமான் தில்லை நடராஜர் அனுகிரகத்தால் தில்லைப்பால் விடப்படுகிறது. தில்லைப்பால், தில்லைப்பால்.
என்னடா சொல்லுங்க என்னப்பா ஓவரா போயிட்டு எனக்கு என்ன வயசு? அதுதான் கேட்குறேன். என்னடா இது? எனக்கு 26 நடக்குது. நான் அதான் நினச்சிட்டேன், என்னடா இது? எனக்கு 26, என்னோட 3 இருக்கு. அதுக்கும் இதுதான் 23 தான். இதே போட்டு 24 தலை. அது நம்ம எனக்கு இப்போ ஃபோன் பண்ணி அந்த வார்த்தை சொல்லுங்க. அதான் நினைச்சேன். எனக்கு இல்லை, எனக்கு 1000 கதை சொன்னாங்க. ஒரு விஷயம் கிடையாது.